வீட்டில் இருக்காங்க. அங்கே வந்து பழனி வராரு. வந்த உடனே ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாருடா பழனி, நீ வந்து எனக்கு பிறந்த வீட்டு சீர் கொடுத்தல்ல, அதனால தான் என் குடும்பமே இன்னைக்கு ஒன்றா சேர்ந்துருக்கு. நீ தாண்டா எல்லாத்துக்குமே காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. அக்கா அப்படின்னு பழனி சொல்கிறாரு. இங்கே பாருடா, மாமா சொன்னதை நல்லா கேட்டியா? நீ இன்னும் 10 கடை திறக்கணும், நீ நல்லா இருக்கணும். நாங்கள் பண்ணதெல்லாம் தப்பு தான், எங்களுக்கு தெரியாதுடா, இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்குன்னு எங்களுக்கு தெரியாது. உன்னை தேவையில்லாத நான் நாசமாக போகணும், என் மனசில் இருக்க எல்லாத்தையுமே நான் சொல்லிட்டேன். நான் பண்ணதெல்லாம் தப்புடா, என்னை மன்னிச்சிடுறா அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே, அக்கா அப்படிலாம் நீ பேசாதக்கா, உன் மனசுல எதுவுமே இல்லைன்னு எனக்கு தெரியும்க்கா, நீ என்னோட அக்கா, எனக்கு நீ கெடுதல் நினைப்பியா? ஏதோ கோவத்துல பேசிட்ட, எனக்கு எல்லாமே புரியுதுக்கா, நீ அதெல்லாம் தப்பா எடுத்துக்காத அப்படின்னு சொல்லிட்டு பழனி சொல்றாரு. என்னதான் நீ சொன்னாலும் சரிடா, நான் பண்ணது தப்பு தான், நான் பண்ணது ரொம்ப பெரிய தப்பு. நான் தாண்டா உன்னை வளர்த்தேன், நான் தான் அவ்வளோ பாசமாக உன்னை வளர்த்தேன். ஆனால் கடைசியில் நானே உனக்கு சாபம் விட்டுட்டேன், எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. சரிக்கா விடுக்கா, நீ அதையே நினைச்சிட்டு இருக்காத சரியா அப்படின்னு சொல்லிட்டு பழனி சொல்றாரு. சொல்லிட்டு வீட்டுக்கு வராரு. வீட்டில் பழனியோட அம்மா இருக்காங்க, அவங்க ஒய்ஃப் எல்லாருமே இருக்காங்க. சுகன்யா ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, எல்லா சரக்கும் சீக்கிரம் வந்துடணும், கடையில் சரக்கே இல்லை, இனிமே எதுவுமே கொடுக்க முடியாது அப்படின்னு ஃபோனில் சொல்கிறாங்க. என்னம்மா கடை எல்லாமே நீ தான் பார்த்துக்கிற போல, உன் கண்ட்ரோலில் தான் எல்லாமே இருக்கா அப்படின்னு அவங்க அம்மா கேட்குறாங்க. ஆமாம் அத்தை, நான் தான் பார்த்துட்ருக்கேன். அவரு தான் எப்போ பார்த்தாலும் அக்கா கோர்ட்டு போலீஸ் ஸ்டேஷன் போயின்னு இருக்காரு. அப்போ நான் என்ன பண்ண முடியும், நான் தான் எல்லாத்தையுமே பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு சுகன்யா சொல்கிறாங்க. சரி சரி ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்லிட்டு இருக்காங்க. அங்கே வந்து பழனி லெட்டர் எடுத்துகிட்டு வராரு. அதை எடுத்துகிட்டு போயிட்டு சக்திவேல் கிட்டையும் முத்துவேல் ரெண்டு பேர்கிட்டையுமே கொடுக்குறாரு. இந்த லெட்டரை ராஜி வந்து உங்ககிட்ட கொடுக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு வந்து உட்கார்றாரு. என்னடா லெட்டர் அது அப்படின்னு கேட்குறாங்க அவங்க அம்மா. அதுவா, ராஜி ஏதோ லெட்டர் எழுதிச்சு, அதை அப்பா கிட்டையும் சித்தப்பா கிட்டையும் கொடுக்க சொல்லிச்சு, அதனால தான் நான் கொடுத்தேன் அப்படின்னு பழனி சொல்கிறாரு. ஓ இதெல்லாம் வேற போதா, சரி சரி அப்படின்னு அவங்க அம்மா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அங்கேருந்து வராரு. அப்படி வண்டி ஓட்டிகிட்டே வராரு. ஓட்டிகிட்டே வரும்போது அந்த லெட்டரை எடுத்து அப்படியே முத்துவேல் படிக்கிறாரு. அப்பா எப்படிப்பா இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்பா? உங்களுக்கு ஒன்று தெரியுமா, உங்களை நான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்ப்பா, உங்களுக்கு பிடிக்காம நான் கல்யாணம் பண்ணிட்டேன். நீங்கள் அப்போ கூட என்னை வந்து கூப்பிட்டீங்க வீட்டுக்கு வான்னு சொல்லிட்டு, ஆனால் நான் அதெல்லாம் பெருசாக எடுத்துக்கவே இல்லைப்பா, நான் வரவே இல்லை. ஆனால் நான் ரொம்ப உங்களை கஷ்டப்படுத்திட்டேன்ப்பா. நான் கல்யாணம் பண்ணதுனால உங்களுக்கு எவ்வளோ பெரிய அவமானம் வந்திருக்குன்னு எனக்கு தெரியும்ப்பா. ஆனால் அது எல்லாமே சூழ்நிலை மட்டும்தான்ப்பா காரணம், நான் வேணும்னு எதுவுமே செய்யலப்பா. என்னை பார்த்து பார்த்து வளர்த்தீங்க, நான் தான் உலகம்னு இருந்தீங்க. நான் பண்ணது தப்பு தான்ப்பா, அதுக்கு என்னை ஃபஸ்ட்டு மன்னிச்சிடுங்க. உங்களுக்கு ஒன்று தெரியுமாப்பா, நான் அவ்வளோ பெரிய கஷ்டத்தில் மாட்டியிருக்கும் போது நீங்கள் தான் வந்து என்னை காப்பாற்றுறீங்க, நம்ம குடும்பத்தையும் நீங்கள் காப்பாற்றிருக்கீங்க, அது ஒன்று போதும்ப்பா, அப்பா அது ஒன்று போதும் நீங்கள் எனக்கு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு நான் எப்போவுமே இனிமேல் சந்தோஷமாக இருப்பேன். எந்த சூழ்நிலையும் என்னை விட்டு கொடுக்காம நீங்கள் வந்தீங்க பார்த்தீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. நான் உங்களை ரொம்ப அசிங்கப்படுத்திட்டேன், கஷ்டப்படுத்திட்டேன், ரொம்ப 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 உங்களை எவ்வளோ கஷ்டப்படுத்த முடியுமோ அவ்வளோ படுத்திட்டேன். ஆனால் இனிமேல் அப்படி ஒரு விஷயம் நடக்கவே நடக்காதுப்பா. அப்பா நான் ஒன்றே ஒன்று சொல்லட்டுமா, இந்த ஊரே உங்களை கௌரவமாக பேசுகிற மாதிரி நான் நடந்துக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க.
அது மட்டும் இல்லை, நான் சின்ன வயசில் உங்ககிட்ட நான் சொல்லியிருக்கேன், அப்பா நான் ஐபிஎஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருமா, நீ மட்டும் ஐபிஎஸ் ஆகிட்ட உனக்கு நானே சல்யூட் அடித்து வீட்டுக்குள்ளே வர சொல்லுவோமா ஆரத்தி எடுத்து அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க. அது இப்போ கூட என் மனசில் இருக்குப்பா. என்னால் நீங்கள் தலை குனிஞ்சு நின்று இருக்கீங்க இந்த ஊர் முன்னாடி. அதே ஊர் முன்னாடி உங்களை தலை நிமிர்ந்து நான் வாழ வைக்கணும்ப்பா. அதுக்கு நான் என்ன பண்ண போகிறேன் தெரியுமா? ஐபிஎஸ் ஆக போகிறேன். நான் ஐபிஎஸ் ஆகி ரொம்ப சந்தோஷத்தோடு நான் வரப்போகிறேன்ப்பா. வந்து உங்கள் எல்லாரையும் நான் கௌரவப்படுத்துவோம்ப்பா, கண்டிப்பாப்பா, சத்தியமாக நான் இதை பண்ணுவேன்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்கும் போது அப்படியே முத்துவேல் அப்படியே கண் கலங்குறாரு. அப்பா மறுபடியும் இன்னொரு வாட்டி சொல்கிறேன்ப்பா, நீங்கள் இனிமேல் என்கிட்ட பேசலனா கூட பரவாயில்லை, ஆனால் எனக்கு ஒன்றுனா வந்து நின்னீங்கல்ல, அது மட்டும் இல்லை, எப்பவுமே எனக்கு ஒரு கஷ்டம்னா நீங்கள் வருவீங்கன்ற எண்ணத்தை கொடுத்தீங்கல்ல, அது போதும்ப்பா எனக்கு, அது போதும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. அப்பா நான் லெட்டர் எழுதும் போது எனக்கு கண்ணெல்லாம் கலங்குதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு உடனே முத்துவேலும் அப்படியே அழுதுகிட்டே அந்த லெட்டரை படிக்கிறாரு. படிச்சுட்டு அப்படியே எடுத்து வைக்கிறாரு. இவ்வளோ பாசத்தை மனசில் வச்சுக்கிட்டு எதுக்காக ராஜி இப்படி போன நீ, நான் தான் உன்னை எவ்வளோ பாசமாக வளர்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் ரொம்ப கஷ்டப்படுறாரு. ராஜிமா நீ எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும், அப்பா உனக்கு ஒன்றுனா இன்னைக்குன்னு இல்லை, நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் வந்து ஃபஸ்ட்டு நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனசுக்குள்ளேயே நினைக்கிறாரு. அப்படி நினச்சிட்டு அதை வைக்கிறாரு. அதே மாதிரி அடுத்தது லெட்டரை எடுக்கிறாரு. எடுத்து சக்திவேல் பார்க்குறாரு. ஆமாம்ல, இது ராஜி கொடுத்த லெட்ரு, மறந்துட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படி எடுத்து பார்க்குறாரு. பார்த்துட்டு படிக்கிறாரு. ஆம் சித்தப்பா, என்னை எவ்வளோ பாசமாக நீங்கள் வளர்த்தீங்க, கொஞ்சம்லாம் பாசம் கிடையாது, அவ்வளோ பாசத்தை கொட்டியிருக்கீங்க என் மேலே. ஆனால் நான் அதெல்லாம் மறந்துட்டு நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டேன். நான் பண்ணது தப்பு தான், எல்லார் எதிர்க்கும் உங்களை அசிங்கப்படுத்திட்டேன், ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன், தயவு செய்து என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது எல்லாமே முத்துவேல் அப்படியே படிக்கிறாரு. சித்தப்பா எல்லாரை விட என் மேலே உங்களுக்கு ரொம்ப பாசம் தானே, நான் எது கேட்டாலும் நீங்கள் உடனே வாங்கி கொடுப்பீங்க, யார் வேணான்னு சொன்னாலும் நீங்கள் கேட்க மாட்டீங்க, அவ்வளோ பாசத்தை கொட்டி தானே நான் வளர்த்தீங்க, நானும் சித்தப்பா சித்தப்பான்னு உங்கள் பின்னாடியே தானே ஓடி வருவேன் அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. சித்தப்பா என்னை மன்னிச்சிடுங்க சித்தப்பா, நான் அப்பாவுக்கு ஒரு லெட்டர் எழுதியிருக்கேன், அதே மாதிரி தான் உங்களுக்கும் நான் எழுதுறேன். ஊர் முன்னாடி உங்களை நான் அசிங்கப்படுத்திட்டேன், இப்போ அந்த ஊர் முன்னாடி உங்களை நான் கௌரவமாக நடத்த போகிறேன். கண்டிப்பாக நான் ஐபிஎஸ் ஆக போகிறேன், ஆயிட்டு உங்கள் எல்லாரையுமே நான் கௌரவமாக நான் நடத்துவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சித்தப்பா அந்த லெட்டர் எழுதும்போது என் கண்ணெல்லாம் கலங்குது சித்தப்பா, எனக்கு உங்களை ஓடி வரணும், அப்படியே கட்டி பிடிச்சிக்கணும் சித்தப்பா, என்னை மன்னிச்சிடுங்கன்னு கேட்கணும், அழணும்னு தோணுது. ஆனால் என்னால் எதுவுமே பண்ண முடியாது. அப்படியே நான் வந்தாலும் நீங்கள் அதை ஏற்றுக்க மாட்டீங்க, இங்கேருந்து போன்னு சொல்லிடுவீங்க. அதனால தான் சித்தப்பா என்னால் வர முடியல. ஆனால் மனசு முழுக்க பாசம் இருக்குது சித்தப்பா, நான் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அந்த லெட்டர் எழுதியிருக்காங்க. அப்படியே பார்க்குறாரு. பார்த்துட்டு ரொம்ப வருத்தப்படுறாரு.
ராஜிமா, நீ மனசுக்குள்ளே இவ்வளோ சந்தோஷத்தை வச்சுக்கிட்டு இவ்வளோ வருத்தத்தை வச்சுக்கிட்டு நீ எதுக்காக இவ்வளோ கஷ்டப்படுறேன்னு எனக்கு தெரியல. ஆனால் ஒன்று, நான் இருக்க வரைக்கும் கண்டிப்பாக உனக்கு ஒன்றுனா நான் வந்து நிற்பேன், அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நீ வீட்டை விட்டு போனாலும் எங்களுக்கு பிடிக்காத கல்யாணத்தை நீ பண்ணிக்கிட்டாலும் எங்களோட ராஜிமா ராஜிமா தான், அதை மாற்ற யாராலேயுமே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அப்படியே சக்திவேல் மனசுக்குள்ளேயே நினைக்கிறாரு. அந்த லெட்டரை அப்படியே பார்க்குறாரு, பார்த்துட்டு எடுத்து வைக்கிறாரு. வீட்டுக்கு வராரு. வந்த உடனே என்னடா கண்ணெல்லாம் கலங்கினா மாதிரி இருக்கு, ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு அவங்க அம்மா கேட்குறாங்க. அம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஏய் எனக்கு தெரியாதாடா, நான் தானே உன்னை பெத்தேன், கண்ணு கலங்கியிருக்கு, என்ன என்ன நடந்தது சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. அம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ராஜி லெட்டர் எழுதியிருந்தா அதை படிக்கும்போது கொஞ்சம் கண்ணு கலங்கிச்சு, வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. ஓ ராஜுக்காக நீ கண்ணெல்லாம் கலங்கிருக்கியா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படியே முத்துவேலும் வராரு. அவரும் ஒரு மாதிரி கண்ணு கலங்கிருக்கு. என்னடா ரெண்டு பேருமே அழுதுருக்கீங்கல்ல, ராஜி லெட்டர் எழுதுனா அதை பார்க்கும்போது லைட்டாக கண்ணு கலங்குச்சுமா அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி என்னதாண்டா எழுதியிருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. அதுவா ஒன்றும் இல்லை, என்னை மன்னிச்சிடுங்க இதெல்லாம் சொல்லியிருக்கா, ஐபிஎஸ் ஆக போகிறேன்னு சொல்லியிருக்கா. ஓ ஐபிஎஸ் ஆக போகிறேன்னு சொல்லியிருக்காளா, சூப்பர்டா சூப்பர், அவள் மட்டும் ஐபிஎஸ் ஆயிட்டா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கும், இந்த ஊர் முன்னாடி ரொம்ப பெருமையாக நான் இருப்பேன், எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், அவள் ஐபிஎஸ் ஆவன்னு சொல்லியிருக்கா, அதுக்கு படிச்சுட்டு இருக்காளாம், சீக்கிரமாக ஆயிடுவேன்னு சொல்கிறா. ஓ சரிடா சரிடா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க அப்பத்தா. அப்படியா ராஜி ஐபிஎஸ் படிக்கிறாளா அப்படின்னு சொல்லிட்டு ராஜியோட அம்மாவும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அவங்க அவங்க சித்தி எல்லாருமே சேர்ந்து, அப்படியா ராஜி படிக்கிறாளா, சூப்பர், கதிர் படிக்க வைக்கிறானா, கண்டிப்பாக வீட்டுக்கு தெரிஞ்சு செஞ்சிருக்க மாட்டாங்க, வீட்டுக்கு தெரியாம தான் பண்ணுவாங்க. ஏன்னா அங்கே ஐபிஎஸ் ஆகலாம் விட மாட்டாங்க, அங்கே படிக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டம், இதில் ஐபிஎஸ்லாம் எப்படி ஆகிறது, ஏதோ தெரியாம தான் பண்ணிட்டு இருக்காங்க போல இருக்கு, சரி சரி அப்படின்னு அப்படியே பார்க்குறாங்க சுகன்யா. ஓ தெரியாம பண்ணிட்டு இருக்கீங்களா, சரி சரி, நேரம் வரட்டும், கரெக்டான நேரத்தில் நான் போட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. என்ன ரஜினி ரொம்ப சந்தோஷமா இருக்கியா, கண்டிப்பா உனக்கு இருக்கு இரு அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா அப்படியே மனசுக்குள்ளேயே ரொம்ப ஒரு மாதிரி சந்தோஷமா இருக்காங்க. இங்க பாருங்க, நாம வந்து மத்தியானம் கோர்ட்டுக்கு போகணும் அப்படின்னு கோமதி சொல்றாங்க. சரி கோமதி நான் வந்துடுறேன் அப்படின்னு பாண்டியன் சொல்லிட்டு போறாரு. அங்க போய் என்ன நடக்க போதோ தெரியலையே, நகையெல்லாம் வேற எடுத்துட்டு வர சொல்லியிருக்காங்க. சரி எல்லா நகையும் சேர்த்து எடுத்துக்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து கிளம்புறாங்க. இங்க வாங்க எல்லாருமே போகலாம், மீனாவை கூட ஃபோன் பண்ணி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு, மீனா நீ வந்துடு சரியா, போலீஸ் ஸ்டேஷனுக்கு மத்தியானம் வர சொல்லியிருக்காங்க அப்படின்னு கோமதி சொல்றாங்க. அத்தை நான் அப்போ ஆஃபீஸில் பர்மிஷன் கேட்டுட்டு நான் அப்படியே போலீஸ் ஸ்டேஷன் வந்துடுறேன் அப்படின்னு சொல்றாங்க. சரிம்மா வா, அவள் என்னென்ன கூத்து பண்ண போறாளோ என்ன நடக்க போதோ ஒன்றுமே தெரியல. இது வரைக்கும் பட்ட கஷ்டத்துக்கே இன்னும் மனசுல இருந்து அந்த அந்த காயம் ஆறவே இல்லை, இதுக்கப்புறம் என்னென்ன பண்ண போறாங்களோ அப்படின்னு சொல்றாங்க. அத்தை நீங்கள் அதெல்லாம் எதுவுமே நினச்சிக்காதீங்க, எது வந்தாலும் பரவாயில்ல, நம்மளால் அதை ஃபேஸ் பண்ண முடியும், கண்டிப்பாக நம்மளால முடியும், அது மட்டும் நீங்கள் நினைங்க அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. சரிம்மா நீ வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க.
இங்கே பாரா சரவணா, நீயும் வந்துடுறியா அப்படின்னு கேட்குறாங்க. ஆ அம்மா நானும் வந்துடுறேன், நான் கடைக்கு போயிட்டு அப்பா கூட கொஞ்ச நேரம் ஹெல்ப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நானும் அப்பா ரெண்டு பேருமே கிளம்பி வந்துடுறோம், வீட்டிலேருந்து எல்லாருமே சேர்ந்து ஒன்றா போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காங்க. பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க கோமதி. அத்தை என்ன அத்தை ஒரு மாதிரி இருக்கீங்க, நீங்கள் என்ன சமையல் இல்லை எதுவுமே பண்ணலையா அப்படின்னு கேட்குறாங்க. எங்கடி சமைக்கிறது, எண்ணமே போக மாட்டேது, இதை போலீஸ் ஸ்டேஷன் வர சொல்லியிருக்காங்க, அங்கே போய் என்ன கேட்பாங்களோ என்ன பண்ண போகிறாங்களோ அதுவே மண்டையில் ஓடிட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தை எது நடந்தாலும் பரவாயில்ல, நம்ம பார்த்துக்கலாம் சரிங்களா, வரத்தை தடுக்க முடியாது, ஆனால் நம்ம அதை ஃபேஸ் பண்ண முடியும், எந்த பிரச்சனை வந்தாலும் நம்ம அதை எதிர்த்து போராடி தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா சரி, நான் போய் சமையல் பண்ணுறேன், எல்லாமே முடிச்சிடுறேன், அப்போ தான் மதியானம் போலீஸ் ஸ்டேஷன் போக முடியும் அப்படின்னு போயிட்டு சமையல் பண்ணுறாங்க. அத்தை உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணட்டுமா அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. சரிம்மா அந்த காயத்தில் கொஞ்சம் வெட்டி கொடு, சீக்கிரமாக பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சமையல்லாம் பண்ணி வச்சுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி அத்தை நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. பாண்டியன் வீட்டுக்கு வராரு. வந்த உடனே சொல்கிறாரு, இங்கே பாருங்க எல்லாரும் சேர்ந்து போலீஸ் ஸ்டேஷன் போகணும், வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து போலீஸ் ஸ்டேஷன் போகிறாங்க. போன உடனே அங்கே எல்லாருமே இருக்காங்க, வெயிட் பண்ணுங்க அவங்களும் வரட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பாக்கியா அவங்க வீட்டுக்கார் ரெண்டு பேருமே சேர்ந்து வராங்க. வந்த உடனே எல்லாமே கேட்டு விசாரிக்கிறாங்க. இங்கே பாருங்க, என் பொண்ணுக்கு நான் 80 பவுன் நகை போட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்தேன், அந்த 80 பவுன் நகையும் எனக்கு வேணும் அப்படின்னு பாக்கியா சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. சரிம்மா இருங்க, நீங்கள் நகையை கொண்டு வந்திருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. நான் நகையை எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி எடுத்து காட்டுறாங்க. அந்த பாக்ஸ் எல்லாத்தையுமே ஓப்பன் பண்ணுறாங்க. பார்த்தா எல்லாமே கருத்து போயிருக்கு. அதை அப்படியே பாக்கியா பார்க்குறாங்க எடுத்து, ஐயோ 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 80 பவுன் நகை போட்டேன், எல்லாமே கருத்து போயிருக்கு, இவங்க எல்லா நகையும் மாற்றிட்டாங்க மேடம், மேடம் பார்த்தீங்களா, உங்கள் எதிர்க்கவே இவங்க இவ்வளோ அநியாயம் பண்ணுறாங்க, அப்போ என் பொண்ணு எவ்வளோ கொடுமைப்படுத்தியிருப்பாங்கன்னு பாருங்க மேடம் அப்படின்னு பாக்கியா அப்படியே கத்துறாங்க. இங்கே பாருங்க, இங்கே வந்து கத்திட்டுலாம் இருக்கக்கூடாது, அமைதியாக இருங்க, எதுவாக இருந்தாலும் நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா இது எல்லாமே கருத்து இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. ஐயோ ஐயோ நான் உண்மையாகவே நல்ல பவுன் தான் போட்டேன், நல்லா பாருங்கள், கல்யாண ஃபோட்டோலாம் போய் பாருங்கள் அந்த நகை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் நல்லா தான் போட்டேன், இவங்க எல்லாரும் சேர்ந்து பிளான் பண்ணி ஏமாத்துறாங்க அப்படின்னு பாக்கியா அப்படியே கத்துறாங்க. மேடம் மேடம் எனக்கு யாருமே இல்லை மேடம், நீங்கள் தான் ஒரு நியாயத்தை எனக்கு கொடுக்கணும், நீங்கள் தான் எல்லாத்தையும் கேட்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மா நீ சும்மா கத்திட்டே இருக்காத, அமைதியாக இரு, நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா இது எல்லா நகையும் கருத்து இருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அதை எல்லாருமே அப்படியே பார்த்து ஷாக் ஆக்குறாங்க. ஆமா என்ன இது நகையெல்லாம் கருத்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன், கோமதி, சரவணன் எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. ஆனால் மீனா மட்டும் அப்படியே யோசிக்கிறாங்க, ஐயோ இவங்க போட்டது எல்லாமே டூப்ளிகேட்டுன்னு எனக்கு தெரியுமே, என்ன இப்படி ஏமாத்துறாங்க, இப்படி பொய் சொல்றாங்க, இதுக்கும் மேலே நம்ம அமைதியாக இருக்கக்கூடாது, கண்டிப்பாக உண்மையை சொல்லி தான் ஆகணும் அப்படின்னு மீனா சொல்றாங்க. வாயை மூடுங்க, எதுக்கு இவ்வளோ பொய் பேசுறீங்க, நீங்கள் போட்டதில் 80 பவுனில் 8 பவுன் மட்டும்தான் தங்க நகை, மீதி எல்லாமே கவரிங் தானே அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே பாக்கியா எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. நான் வந்து 80 பவுனும் நல்ல நகை தான் போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பொய் சொல்லாதீங்க, எல்லாமே எனக்கு தெரியும், ஆனால் நான் வீட்டில் எல்லாருக்கையுமே மறைச்சிட்டேன் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே எல்லாருமே அப்படியே ஷாக் ஆகுறாங்க. பாண்டியன், கோமதி, சரவணன் எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க.
என்னம்மா உனக்கு என்ன தெரியும் சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க போலீஸ். இங்கே பாருங்க மேடம், இவங்க 80 பவுன் நகை போட்டது உண்மைதான். அதில் 8 பவுன் தான் தங்க நகை, மீதி எல்லாமே கவரிங்கை போட்டு தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்க, ஏமாற்றிருக்காங்க எங்கள் குடும்பத்தையே. உங்க இந்த விஷயம் எனக்கு நடுவில் கொஞ்சம் தெரிஞ்சுது. அதுவும் அவங்க பொண்ணு தங்கமயில் தான் சொன்னாங்க. எங்கள் வீட்டில் எனக்கு நகை இல்லை, பணம் இல்லை, நாங்கள் கஷ்டப்படுறோம், அதனால் இருக்கிறத எங்கள் அம்மா போட்டிருக்காங்க, மீதி எல்லாமே கவரிங் நகை வாங்கி போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வீட்டில் போய் சொல்லிடுவோம்னு சொன்னதுக்கு அதெல்லாம் சொல்லிடாதீங்க, என் வாழ்க்கையே போயிடும், எனக்கு என் வீட்டுக்கார் ரொம்ப முக்கியம், தயவு செய்து என் வாழ்க்கையை அழிச்சிடாதீங்க, அப்படி சொன்னீங்கன்னா நான் செத்து போயிடுவேன் தங்கமயில் சொன்னாங்க. அதனால தான் நான் யார் கையிலையுமே இந்த உண்மையை சொல்லலை. இப்போது அவங்க சொல்கிறது பொய் தான் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. ஐயோ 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 ஐயோ, இந்த பொண்ணு நல்லா பொய் சொல்லுது, நல்லா பொய் சொல்லுது, அப்படி ஒரு விஷயம்லாம் நடக்கவே கிடையாது, நான் எல்லாமே தங்க நகை தான் போட்டேன், ஏமாத்துறாங்க இவங்க எல்லா குடும்பமாக சேர்ந்து எங்களை ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வாயை மூடுங்க, பேசாதீங்க, நான் உங்கள் வீட்டுக்கு வந்தேன்ல, அப்போ என்ன சொன்னேன்? இங்கே பாருங்க, நீங்கள் போட்ட தங்க நகை எல்லாமே பொய் சொல்லியிருக்கீங்க, நான் போய் வீட்டில் சொல்லிடுவேன்னு சொன்னேனா? சொல்லாதம்மா சொல்லாத, என் பொண்ணோட வாழ்க்கை அழிஞ்சிரும், வேண்டாமா வேண்டாமான்னு அப்படி கெஞ்சினீங்க, இப்போ என்னவோ போலீஸ் ஸ்டேஷனில் அவ்வளோ திமுறா பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கோவமாக மீனா கத்துறாங்க. இங்கே பாருமா, உனக்கு எவ்வளோ விஷயம் தெரிஞ்சிருக்கு, ஆனால் நீ வீட்டில் சொல்லியிருக்கணும்ல, நீ அந்த வீட்டில் தானே வாழற, அப்போ அந்த வீட்டுக்கு தானே நீ உண்மையாக இருக்கணும், நீ எதுக்காக சொல்லாமல் மறைச்ச? இப்போ என்ன நடந்தது? அவங்க போட்டேன்னு சொல்கிறாங்க, நீங்கள் வந்து தப்புன்னு சொல்கிற, இதில் எதை எடுத்துக்கிறது சொல்லு? எங்களுக்கு தேவை சாட்சி. அவங்க நகை போட்டது உண்மைதான், ஆனால் அது எல்லாமே கருத்து இருக்குது, நீங்கள் மாற்றினீங்களா இல்லையா எதுவுமே எனக்கு தெரியாது, நீங்கள் சொல்கிறத மட்டும் வச்சு என்னால் நம்ப முடியாது அப்படின்னு போலீஸ் சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே எல்லாருமே அப்படியே ஷாக் ஆகுறாங்க. செந்திலுக்கு அப்படியே கோவமாக வருது, பயங்கரமாக கோவம் வருது. ஏய் மீனா இங்கே வாடி அப்படின்னு கூப்பிடுறாரு. கூப்பிட்டு கேட்குறாரு, ஆமாம் நீ எதுக்காக இப்படி பொய் சொல்லியிருக்க, ஒரு புருஷன் தானே நான், என்கிட்ட கூட நீ உண்மையை சொல்லலைல்ல அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாருங்க, தங்கமயில் வந்து செத்து போயிடுவேன்னு சொன்னதனால மட்டும்தான் நான் எல்லாருக்கிட்டையும் உண்மையை மறைச்சேன், ஒருத்தவங்களோட வாழ்க்கையை அழிச்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க இப்படி பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, நல்லா தெரிஞ்சுக்கோ மீனா, நீ பண்ணதெல்லாம் ரொம்ப பெரிய தப்பு பண்ணியிருக்க, நம்ம குடும்பம் தானே உனக்கு முக்கியம், நீ என்ன அவங்க குடும்பம் தான் முக்கியம்னு நினச்சிட்டு நீ இந்த உண்மையை மறைச்சிருக்க. இப்போ பார்த்தியா எவ்வளோ பெரிய பிரச்சனையில் கொண்டு வந்து விட்டுருக்கு. 80 பவுன் நகை கேட்குறாங்க, அதுவும் இப்போ தங்கம் விற்கிற விலைக்கு 80 பவுனோட ரேட்டு தெரியுமா? 80 லட்சம். அவ்வளோ பணத்தை கேட்டால் என்ன பண்ணுறது? இப்போது அவங்க பக்கம் கேஸ் இன்னும் ஸ்ட்ராங் ஆக போகுது அப்படின்னு தனியாக கூப்பிட்டு பேசிகிட்டு இருக்காரு. என்னங்க எனக்கு எப்படிங்க தெரியும் இந்த மாதிரிலாம் ஆகும்னு எனக்கு தெரியாதுங்க, நான் மனசாட்சியோடு நடந்துக்கிட்டேன், ஆனால் அவங்க மனசாட்சி இல்லாமல் நடந்துக்கிறாங்க, நான் என்னங்க பண்ணுவேன் அப்படின்னு மீனா ரொம்ப வருத்தப்படுறாங்க. பேசாத மீனா, நீ பேசவே பேசாத, நீ ரொம்ப ரொம்ப கோவப்படுத்தியிருக்க அப்படின்னு செந்தில் சொல்கிறாரு. நான் எதையுமே வேணும்னு பண்ணலைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, நீ பேசாத வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து பேசும்போது சொல்கிறாங்க.
இங்கே பாருங்க, 80 பவுன் நகை போட்டிருக்கீங்க, நீங்கள் உண்மைன்னு சொல்கிறீங்க, சரி நான் ஒத்துக்கிறேன். ஆனால் இது எல்லாமே உங்கள் பொண்ணு வந்து தான் சொல்லணும். உங்கள் பொண்ணு உண்மையை சொல்கிறாங்களான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ மேடம், என் பொண்ணு எல்லாமே உண்மையை தான் சொல்லுவாங்க அப்படின்னு பாக்கியா சொல்கிறாங்க. நீ பேசாதம்மா, நீ வீட்டுக்கு போ, போயிட்டு உன் பொண்ணை கூட்டிகிட்டு வா. உன் பொண்ணு என்ன சொல்லுதோ அதை வச்சு தான் நாங்கள் முடிவெடுக்க முடியும், சரியா? இவங்க சொல்கிறாங்க அந்த பொண்ணுக்கு தெரியும், எல்லாமே தெரியும்னு. அப்போ அவங்க சொல்கிறத வச்சு தான் அடுத்த கேஸ் எல்லாமே மூவ் ஆகும். நீ போய் உங்கள் பொண்ணை கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. பாக்கியா வீட்டுக்கு போகிறாங்க. அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே போகிறாங்க. போனோடனே தங்கமயில் என்ன நடந்தது அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே பாருடி, அங்கே 80 பவுன் நகை கேட்டிருக்கேன், அதில் எல்லா பவுனும் கருத்துடுச்சு. 80 பவுனும் நாங்கள் தங்க நகை தான் போட்டோம்னு சொல்லியிருக்கேன், நீயும் அதே மாதிரி வந்து சொல்லு அப்படின்னு பாக்கியா சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே தங்கமயில் அப்படியே ஷாக் ஆகுறாங்க. அம்மா என்னம்மா பேசியிருக்க, நான் எப்படிம்மா பொய் சொல்ல முடியும், என்னால் பொய்யெல்லாம் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் நான் சொல்கிறத கேளுடி, பொய் சொல்லணும்னா சொல்லி தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. அப்படி சொன்னால் மட்டும்தான் உன் புருஷன் உனக்கு புரியுதா? அப்படி இல்லைன்னு வச்சுக்கோ பிரச்சனை இன்னும் பெருசாயிடும், அதை நீ புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா அது எப்படிம்மா 80 பவுன் உண்மையாகவே போட்டால் நான் பொய் சொல்ல முடியும்? எல்லாருக்கும் ரொம்ப கஷ்டம் தானே, இது பெரிய பிரச்சனையாக தானே ஆகும் அப்படின்னு தங்கமயில் சொல்கிறாங்க. ஆகணும்டி ஆகணும், பெரிய பிரச்சனையாக ஆகணும், அவங்களால வெளியே வர முடியாமல் அவங்க கஷ்டப்படணும். அப்படி பட்டால் மட்டும்தான் நம்மளோட பிரச்சனை எல்லாமே சரியாகும். அவங்க அப்படியே யோசிப்பாங்க, ஐயோ இவ்வளோ நகையை திருப்பி கொடுக்க முடியாது, சரி என் பொண்ணை வாழ வைங்கன்னு நான் கேட்டேன்னா ஓகேன்னு சொல்லுவாங்க. அப்போ தான் நீ போய் உன் மாமாவோட சேர்ந்து வாழ முடியும். அதுக்கு தானடி இவ்வளோ பிளான் போட்டுட்ருக்க, நீ ஏண்டி என்னோட பிளானுக்கு ஒத்துக்கவே மாட்ட, நீ ஏண்டி இப்படி இருக்க, உன்னை நான் பெத்ததுக்கு வேஸ்ட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருடி, ஏதாவது அங்கே போய் வந்து தப்பாக பேசினா அம்மா அப்பா ரெண்டு பேரும் தூக்கி உள்ளே வச்சுருவாங்க, நாங்கள் தான் ஜெயிலுக்கு போகணும், பெத்த பொண்ணுக்காக நாங்கள் ஜெயிலுக்கு போகணுமா அப்படின்னு பாக்கியா சொல்கிறாங்க. அம்மா ஏம்மா இப்படி பேசுகிற? அப்படி தான் பேசுவேன், அங்கே ஏதாவது வந்து உண்மையை சொல்கிறேன், புருஷனை காப்பாற்றுறேன்னு ஏதாவது மாற்றி சொன்னேன்னு வச்சுக்க, உன்னை இங்கெல்லாம் வச்சு என்னால் சோறு போட முடியாது, புரியுதா? நீ இங்கேயும் இருக்க முடியாது அப்படின்னு பாக்கியா சொல்கிறாங்க. அம்மா நீ என்ன தானே பெத்த, எதுக்குமா இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க? அப்படி தானே பேசுவேன், அப்படி தான் பேசுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் வந்து சுடர் வராங்க. எதுக்காக அக்காவை போட்டு இவ்வளோ கஷ்டப்படுத்திட்டு இருக்கீங்க? அக்கா தான் உங்கள் உண்மையை சொல்லுவேன்னு சொல்கிறாங்கல்ல, அது மாமா குடும்பம் தானே, மறுபடியும் அக்கா போய் அங்கே வாழணும்ல, எதுக்காக நீங்கள் எல்லாம் சேர்ந்து இப்படி பிளான் போடுறீங்க அப்படின்னு சுடர் கேட்குறாங்க. ஏய் நீ வாயை மூடு, நீ பேசவே கூடாது, அக்காவுக்கு என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் எல்லாம் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அக்கா அம்மா சொல்கிறது எல்லாமே தப்பாக இருக்குது, அம்மா வழியில் நீ போன கண்டிப்பாக உன்னை ஏற்றுக்க மாட்டாங்க, ஏற்கனவே நீ கேஸ் கொடுத்ததுல அவங்க ரொம்ப கோவத்தில் இருப்பாங்க, தயவு செய்து நான் சொல்கிறத கேளு, அங்கே போய் நீ உண்மையே சொல்லு, அதுதான் நல்லா இருக்கும், நீ எப்படியாச்சும் அந்த வீட்டில் போய் வாழ முடியும், அம்மா பேச்சை கேட்டால் கண்டிப்பாக வாழவே முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் வாயை முடிக்கணும் போடி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே அங்கே வந்து சுடர் அப்படியே போயிடுறாங்க. தங்கமயில் வா போகலாம், அங்கே கூப்பிடுறாங்க, அங்கே எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. ஆமாம் அம்மா வேணாம்மா, எதுவும் பண்ணிடாதம்மா, மாமா பாவம்மா, அங்கே இருக்க எல்லாருமே பாவம்மா, அவங்க எல்லாருமே வந்துட்டு என்னை நல்லாதாம்மா பார்த்துக்கிட்டாங்க, ஒரு பொண்ணு மாதிரி பார்த்துக்கிட்டாங்க, அவங்களுக்கு இவ்வளோ பெரிய கஷ்டத்தை கொடுக்கக்கூடாதுமா அப்படின்னு தங்கமயில் சொல்கிறாங்க. ஏய் சும்மா ஏதாவது அங்கே வந்து மாற்றி சொல்லி பாரு, உனக்கு என்ன நடக்குதுன்னு பாரு, அங்கேயும் உன்னால் இருக்க முடியாது, அம்மா அப்பாவையும் தூக்கி ஜெயிலில் வச்சிருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா சரிம்மா, நான் அங்கே வந்து நீ என்ன சொல்கிறியோ அதை அப்படியே சொல்கிறேம்மா, ஆனால் இப்படிலாம் பேசாதம்மா, உனக்காக நான் பண்ணுறேம்மா அப்படின்னு தங்கமயில் சொல்கிறாங்க. அப்படி வா வழிக்கு, புரியுதா? அம்மா என்ன சொன்னாலும் அதை கரெக்டாக செய்யணும். அம்மா மட்டும்தான் உன்னை வாழ வைக்க முடியும். அங்கே இருக்கவங்கெல்லாம் உன்னை வேணான்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க இப்போ வரைக்கும். இந்த பிரச்சனையை பெருசாக்குனா மட்டும்தான் உன்னால் அந்த வீட்டுக்குள்ளே போகவே முடியும், புரியுதா? இப்போ அவங்க ஒன்றே உன்னை இஷ்டப்பட்டு உன் கூட வாழ மாட்டாங்க, நான் தான் கட்டாயப்படுத்தி வாழ வைக்கணும், வேறு வழியே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா, நீங்கள் என்ன சொல்லணும் நான் அப்படியே பண்ணுறேம்மா அப்படின்னு தங்கமயில் வராங்க. வந்த உடனே எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. அப்படியே பயங்கர கோவத்தோட அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க. அங்கே வந்து தங்கமயில் வராங்க. வந்த உடனே இங்கே பாருமா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் கேட்கணும், அதுக்கு தான் நான் வர சொன்னேன் அப்படின்னு போலீஸ் சொல்கிறாங்க. அப்படியே தங்கமயில் பார்க்குறாங்க. ஆமாம், உனக்கு மொத்தம் எத்தனை பவுன் நகை போட்டாங்க அப்படின்னு கேட்குறாங்க போலீஸு. எனக்கு 80 பவுன் நகை போட்டாங்க. 80 பவுன் நகை போட்டாங்களா? சரிம்மா, ஓகே. அந்த 80 பவுனும் தங்க நகையா இல்லை கவரிங் நகையா சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. அதை பார்த்த உடனே அப்படியே மீனாவை பார்க்குறாங்க. மீனாவுக்கு கோவமாக வருது, அப்படியே முறைக்கிறாங்க, எதுவுமே பேசவே இல்லை. ஐயோ, மீனாக்கெல்லாம் உண்மையே தெரியுமே, இப்போ சொன்னால் என்ன நடக்கும்னு தெரியலையே, அம்மா வேறு செத்து போயிடுவேன்னு சொல்கிறாங்க, அது மட்டும் இல்லை மாமா கூட வாழ வைக்கிறேன்னு சொல்கிறாங்க, ஆனால் அம்மா சொல்கிற பேச்சு தான் நம்ம கேட்க முடியும், அப்போ சரின்னு சொல்லிடலாமா, அதுக்கப்புறம் ஏதாவது பிரச்சனை நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி மனசுக்குள்ளே யோசிக்கிறாங்க. அம்மா என்னம்மா யோசிச்சுட்டே இருக்கா, சொல்லுமா, உனக்கு போட்டதெல்லாம் தங்க நகையா இல்லையா அப்படின்னு.